புரட்டாசி மொதல் நாள் கோயிலுக்கு கிளம்பி காலையிலேயே வந்துட்டேங்க. கோயிலுக்கு வந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கோயில் ரொம்ப கூட்டமே இல்லை, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 9:30 மணி இருக்குங்க, அப்போ தான் கோயிலுக்குள்ளே வந்தேன். ஏன்னா அவசர அவசரமாக வந்து கோயிலை மூடிடுவாங்களோன்னு ஒரு பயம் வந்துச்சு. அதனால் கோயிலுக்கு வந்து வரும்போதே என்ன பண்ணேன், துளசிலாம் எப்போவுமே வாங்கி போடுறது தான். ஆனால் இந்த தடவை சரி மொதல் நாள் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து புரட்டாசி மொதல் நாள் கோயிலுக்கு வந்தது எனக்கு இதுதாங்க. ஆனால் நான் சனிக்கிழமையில தான் வருவேன். ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா மொதல் நாளே எனக்கு அந்த பெருமாள் அவரை பார்க்கணுன்னு சொல்லி எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரம்னு கூட சொல்லலாம். அவருடைய ஆசி எனக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். திடீர்னு கிளம்பி வந்தேன் புரட்டாசி மாதம். இன்றைக்கி சனிக்கிழமை வர முடியுமா முடியலன்னு தெரியல. டைம் கிடைக்கும் போது சாமியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்தோம். சூப்பர் தரிசனங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் பெருமாள், ஹைட்டாக இருக்கார். ரொம்ப விசேஷமான இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த முதல் நாளில் அவரை நான் பார்த்து தரிசனம் பண்ணுறதுக்கு எனக்கு புண்ணிய பலன் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப மனசார கடவுளை வேண்டிக்கிட்டேன். ஏன்னா இந்த பெருமாள் கோயிலில் தான் எனக்கு, இந்த பெருமாள் கோயில் இல்லை, பெருமாள் கோயிலில் தான் எனக்கு கல்யாணமே ஆச்சு. தாயாரம்மன் கல்யாணத்துக்கு முன்னாடி சாமி கும்பிட்டு தாயாரம்மன் ஏற்கனவே கூட உங்களுக்கு நான் ஒரு பதிவில் சொல்லியிருப்பேன். அதாவது தாயாரம்மன்ட்டு மடி பிச்சை கேட்டு ஒரு குங்குமம் வாங்கி அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட ரொம்ப மன உருக்கத்தோடு வேண்டிக்கிட்டு தான் அந்த அருமையான வாழ்க்கை எனக்கு கிடச்சது. அது நன்றியோடு கடைசி வரைக்கும் நான் அந்த அம்மாவுக்கு இருப்பேன். போகும்போதெல்லாம் அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வருவேன். அதே மாதிரியே இன்றைக்கி சாமியை கும்பிட்டோம். புரட்டாசி முதல் நாள் சாமியை பார்க்குறதுல அவ்வளோ ஒரு விசேஷம். எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்ததுக்கு பெருமாளுக்கு ரொம்பவே நன்றி சொல்கிறேன். எல்லோரும் சாமியை கும்பிடுங்க. டைம் இருக்கிறவங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். தொடர்ந்து நம்ம சேனலுக்குள்ளே வரங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஐப்புன்ற ஆப்ஷனுக்கு பாயிண்ட்டு கொடுங்க மக்களே. ஓகேங்களா? தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தங்க கோபுரம் மாதிரியே இருக்குது. என்ன தான் நமக்கு கவலை இருந்தாலும் இந்த கோயில் பக்கம் வந்து நம்ம குறையெல்லாம் சொல்லி சாமிக்கிட்ட வேண்டும் போது கொஞ்சம் ஃப்ரீனஸ்ஸாக இருக்குது எனக்கு. காலையிலே நானும் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக கோயிலை சுற்றி வந்துட்டேன். வந்த இடத்துல பார்த்திங்கன்னா எனக்கு துளசி கிடச்சிதுங்க. எனக்கு பெருமாள் கோயிலில் மெயினாக அந்த துளசிங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே வந்தவொடனே ஒரு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். காலைல எழுந்தோடனே அதை வெறும் வயிற்றுல குடிச்சிக்குவேன். எல்லோரும் சாமியை தரிசனம் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.